தனுசு ராசி அன்பர்களுக்கு tamil puthandu எப்படி இருக்குது? இத்தனை நாளாக இருந்த தடைகள் விலகுமா விலகாதான்? குருபார்வைன்னு சொல்கிறாங்க, கூடவே அர்த்தாஷ்ட சனிங்கிறாங்க. இதில் என்ன நிறைய விஷயத்தை எடுத்து சொல்லுவாங்க, மற்றவங்க புரிஞ்சிக்காமல் இருக்கிறது நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க தெளிவாக இது பண்ணுங்க பண்ணாதீங்கன்னு கிளிப்பிள்ளையாட்ட சொல்லுவாங்க. ஆனால் இவங்களை புரிஞ்சுக்கிறவங்க தான் நிறைய பேர். சொந்த பந்த உறவுகளுக்கு இவங்க பல விஷயங்கள் செய்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. உறவு வகையில் கேட்கும்போது கேட்குற மாதிரி கேட்டுட்டு பின்னாடி பேசுகிற ஒரு சில குருபலன் எல்லாத்துக்கும் தான் இருக்குது. இப்போ குறிப்பாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். தனுசு ராசி இருக்குங்க, ஓகே. இப்போ ஒரு உலக நாட்டில் போர் நடந்துகிட்ருக்கு. அந்த ஊரில் தனுசு ராசிக்காரங்களுக்கு சூப்பர்னு சொல்ல முடியுமா? இப்போ காலதேச வர்த்தமான அப்படின்னு அர்த்தம். எந்த ஊர், இடம், அதில் இருக்க தகுந்த மாதிரி சில வாக்குப்பளிதம் இருக்கும். ஆனால் பார்த்து பேசணும். இந்த நேரத்தில் வாக்குப்பளிதம் சொன்னால் கரெக்டாக நடக்கிற மாதிரி இருக்கும். பொதுவாக கவனமாக பேச வேண்டிய காலகட்டங்கள். இப்போ மாணவர்களுக்கு தான் ரொம்ப முக்கியம். மாணவர்களுக்கு தான் படிப்பு பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது, குடும்ப உறவுகளை விட்டு பிரிஞ்சு வெளியே போய் படிக்கிறது. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். தனுசு ராசி அன்பர்களுக்கு tamil puthandu எப்படி இருக்குது? இத்தனை நாளாக இருந்த தடைகள் விலகுமா விலகாதான்? குருபார்வைன்னு சொல்கிறாங்க, கூடவே அர்த்தாஷ்ட சனிங்கிறாங்க. இதில் என்ன தான் முடிவு அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். உங்களுக்கு எந்த அலங்கார வார்த்தையும் இல்லாமல் இது நடக்கும், இது நடக்காது, இதில் கவனமாக இருங்க, இதை சூப்பராக வேகப்படுத்துங்க அப்படின்னு எல்லா விஷயமும் பிரித்து பேசுகிறோம். ரைட். புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்த்துட்டு முதல்ல உங்கள் ராசிக்கு நாம் சொல்ல போகிற ஃபஸ்ட்டு விஷயம், வேலை என்ற ஒரு மகத்தான சம்பவம் நடக்கும். வேலையில் முன்னேற்றங்க. வேலை செய்கிற இடத்துல ஒரு பதவி உயர்வு, அடுத்த படிநிலைக்கு போகிறது, மனசுக்கு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆக மொத்தம் வேலையில் மிகப்பெரிய மாறுதல்கள். அந்த மாறுதல் பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்வில் ஒரு ஏற்றம் இருக்கும், அடுத்தடுத்த வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. இத்தனை நாளாக பட்ட கஷ்டத்துக்கு இப்போ தான் அறுவடை பண்ண போகிறீங்க. ஏன் இப்போ நடக்கலை அப்படின்னு பல கேள்விகள் இருக்கும். என்னன்னே தெரிலைங்க, ஏதோ திடீர் இடையில செய்வனையாக இருக்குமோ அதாக இருக்குமோன்னு பல சிந்திச்சவங்களாம் பல பேர். கால சூழ்நிலை வந்திருக்குங்க, நல்லபடியாக இருந்துக்கங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்கு பார்த்திங்கன்னா தலைமை பண்பு இருக்கும். நிறைய விஷயத்தை எடுத்து சொல்லுவாங்க, மற்றவங்க புரிஞ்சிக்காமல் இருக்கிறது நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க தெளிவாக இது பண்ணுங்க பண்ணாதீங்கன்னு கிளிப்பிள்ளையாட்ட சொல்லுவாங்க. ஆனால் இவங்களை புரிஞ்சுக்கிறவங்க தான் நிறைய பேர். சொந்த பந்த உறவுகளுக்கு இவங்க பல விஷயங்கள் செய்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க.
உறவு வகையில் கேட்கும்போது கேட்குற மாதிரி கேட்டுட்டு பின்னாடி பேசுகிற ஒரு சில பழக்கங்கள் இருக்குது. அவங்கள நினச்சி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் கடமை ஏதோ செய்யுங்க. உங்களுக்கு நீங்கள் செய்யும் இதுக்கு உங்களுக்கு ஆதாயம் உண்டு. இப்போ வேலையில் ஏன் இவ்வளோ திருப்பி பேசுகிறேன்னா, வேலையில் நல்ல மாற்றம் இருக்குது. உங்கள் 11ஆம் இடத்தை பார்க்கறனால ஒரு வளர்ச்சி உண்டு, சம்பள உயர்வு உண்டு. அடுத்த ஸ்டெப்புக்கு தைரியமாக பாருங்கள். புதுசாக கற்றுக்க வேண்டிய யோகங்கள் இருக்குது, அதை பாருங்கள். குரு பார்வை உங்கள் ராசியை பார்த்தனால எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி. ரொம்ப நாள் கழிச்சு நல்ல நேரம், அதை பார்ப்போம். ரைட், திருமணத்தை பற்றி பேசிடுவோமா? திருமண யோகம் சூப்பராக இருக்குங்க. தடைபெற்ற திருமணம் கூட நடக்க வாய்ப்பு உண்டு. குறிப்பாக 40-45 வயசு ஒருத்தங்க இருக்காங்க. சார் திருமணம் நடக்குமா? நிச்சயம் நடக்க வாய்ப்பு உண்டுங்க. கோச்சார ரீதியாக வாய்ப்புகள் அள்ளி கொடுக்குது. தசாபுத்திகளை தேவையான பார்த்துட்டு இதை பரிகாரம் இருந்தால் செஞ்சுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வருஷம் குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த கல்யாணமாகாமல் குரு பலன் இருக்குன்னு சொல்கிறோம். ஒரு சிலர் நடக்கவே இல்லை, ஒரு சிலர் இருக்காங்க. என்ன காரணம்? அவங்க ஜாதகத்தில் என்ன அமைப்பு என்ன இதுன்னு பார்த்து அதுக்குண்டான பரிகாரம் பண்ணியிருந்தாங்க ஈஸியாக மேரேஜ் நடந்திருக்கும். இப்போ குருபலன் எல்லாத்துக்கும் தான் இருக்குது. இப்போ குறிப்பாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். தனுசு ராசி இருக்குங்க, ஓகே. இப்போ ஒரு உலக நாட்டில் போர் நடந்துகிட்ருக்கு. அந்த ஊரில் தனுசு ராசிக்காரங்களுக்கு சூப்பர்னு சொல்ல முடியுமா? இப்போ காலதேச வர்த்தமான அப்படின்னு அர்த்தம். எந்த ஊர், இடம், அதில் இருக்க தகுந்த மாதிரி சில மார்கள் ஏற்படும். அப்போ அந்த போர் நடக்கிற இடத்துல இருக்கிற தனுசு ராசிக்காரன் மற்றவங்களோட நல்லா இருப்பாங்க. அவ்வளோதான் புரிஞ்சுக்கணும். இந்த போர் நடக்கிறவங்க மற்றவங்களுக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்குதுன்னா இவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க. அந்த இருக்கிற இடத்துல தகுந்த மாதிரி மாறும். ரைட், இப்போ பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். குறிப்பாக பிஸ்னஸ் பற்றினா சூப்பராக இருக்குங்க. பிஸ்னஸ் வளர்ச்சியாக ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. 10ஆம் இடத்து சனி பார்க்க கர்மாதிபதி அங்கே பார்க்கறனால வளர்ச்சி ஏற்படுகிற கால சூழ்நிலை உண்டு. இப்போ நீங்கள் வேகப்படுத்தணும். பொதுவாகவே கொஞ்சம் சோம்பலாக இருக்கும். வெளியே அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. வீட்டில் வந்தால் ரெஸ்ட் எடுக்க தோணும். வெளியே புலி வீட்டில் எலிங்கிற மாதிரி நிறைய வேலை செஞ்சால் வீட்டில் திட்டு வாங்குவீங்க. அதெல்லாம் விட்டுருங்க. யார் திட்டுனா குடும்ப உறவுகள் தானே. அப்போ குடும்பத்தில் வேகப்படுத்தி செய்ய வேண்டியிருக்கு. பொதுவாக பிஸ்னஸில் ஆஃபர் கொடுத்து அட்ராக்ட் பண்ணுற வழியை பாருங்கள். இந்த நேரத்தில் அது ரொம்ப முக்கியம். 2, 3, 4 தொடர்பு இந்த வகையில் பார்த்திங்கன்னா விளம்பரப்படுத்துதல் மூலம் ஆதாயம் உண்டு. கமிஷன் வகையில் உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். இல்லை உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு இன்சென்டிவ் கொடுக்குறேன், கமிஷன் கொடுக்குறேன், அந்த மாதிரி செய்யும் போது நல்லா டெவலப் ஆகும். ரீசெண்டாக ஒரு ட்ராவல்ஸ் நடத்துறவருக்கு அவர் சொல்லியிருந்தார், சுமார் கமிஷன் வகையில் இன்சென்டிவ் மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற மெக்கானிக் சம்மந்தப்பட்ட அவங்களாம் கமிஷன், அதாவது இன்சென்டிவ் மாதிரி இத்தனை இது க்ளீன் பண்ணுங்கள், இத்தனை இது பண்ணுங்கள், ஒரு சிறு தொகை டெய்லி ஒரு அமௌண்ட் கொடுக்குற மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சார். அப்போ டெய்லி எல்லாருமே வராங்க, வேலை கரெக்டாக போயிட்டுருக்குனார். பட் அதை லக்ன ரீதியாக மற்ற ரீதியாக பார்த்தேன். அது மாதிரி ஒரு சில சலுகைகள் கொடுத்து பண்ணுற வேலை பாருங்கள். இப்போ 2, 3, 4 தொடர்பு வந்தாலே கமிஷன் வகை சொன்னேன் இல்லையா? நேரத்தில் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, வாரா கடன்கள் வருகிறது, உங்கள் வாக்குப்பளிதம் இருக்கும், அதனால் பார்த்து பேசணும். இந்த நேரத்தில் வாக்குப்பளிதம் சொன்னால் கரெக்டாக நடக்கிற மாதிரி இருக்கும். பொதுவாக கவனமாக பேச வேண்டிய காலகட்டங்கள். இப்போ மாணவர்களுக்கு தாங்க ரொம்ப முக்கியம். மாணவர்களுக்கு தான் படிப்பு பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது, குடும்ப உறவுகளை விட்டு பிரிஞ்சு வெளியே போய் படிக்கிறது, ஸோ வீட்டில் இருக்கட்டும், வெளிநாடு வெளியூர் அனுப்ப அந்த மாதிரி போக வேண்டிய காலகட்டம் இருக்குது. அதை பார்க்கணும். 4இல் சனி உங்கள் ராசியை பார்க்குறார். தாயின் உடல்நிலை கவனம். 9ல் கேது, தாய் தந்தையர் விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கணும், அதான் பதில். குறிப்பிட்ட ஏஜ் இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்லியிருக்கேன். என்னங்க, அதே இது கை குழந்தைகளாம் அனுப்ப முடியாது, அதையும் கவனிச்சுக்கணும். அப்போ அந்த எலிஜிபிள் இருக்கிறவங்க ஹாஸ்டல் படிக்கிறது அந்த மாதிரி போகணும். இப்போ எதுவுமே பண்ண முடியல, ஒன்றா தான் இருக்கணும். அதற்கு என்ன பரிகாரம் பார்ப்போம். அப்போ குறிப்பிட்ட வயது இருக்கிறவங்க தனி கொடுத்தனும் இந்த மாதிரிலாம் போக வருது. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் தான் மூச்சு சம்மந்தப்பட்டது, லங்ஸ் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் வந்திருக்கு, வர வாய்ப்பும் உண்டு. அதனால் அதை பார்த்துக்கங்க. சரி, இந்த தனுசு ராசிக்காரங்க அவங்க குழந்தைகளால் பெருமைப்பட போகிறீர்கள். உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் அந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கும் நடக்க வாய்ப்புண்டு. அவங்க புகழ் பெறுவதை கண்ணுக்கூடாக பார்க்க போகிறீங்க. குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கிற காலகட்டம் உண்டு. உங்களுக்கு ஒரு சிறு லாட்ரி யோகம், புதையல் யோகம், லாட்ரினா லாட்ரி சீட்டு சொல்லியாது, அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க வாய்ப்புண்டு. அதை சரியாக பயன்படுத்தி மேலே மேலே வளரணும். கோயில் குளத்துக்கு இன்பச் சுற்றுலா, கோயில் குளத்துக்கு செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதுக்கு போயிட்டு வர வேண்டிய சூழ்நிலை உண்டு. நாளில் சனி பகவான் வந்தாலே சோம்பலை கொடுப்பார், கொஞ்சம் மன இறுக்கத்தையும் கொடுப்பார். அதனால் சனிக்குண்டான பரிகாரம் எக்ஸசைஸ் பண்ணுறது அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு, பொதுவாகவே நாளில் சனி வந்தாலே சோம்பல் வந்துடும். எக்ஸசைஸ் கண்டிப்பாக தேவை. இப்போ நீச்சல் பழகுறது இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துக்கு சென்று டெவலப் பண்ண வேண்டியது. பொதுவாக பார்த்திங்கன்னா புது வீடாக சொத்து சுகம் சேர்க்கணும்னு ஒரு எண்ணம் வந்துட்டு இருக்கும். இப்போ செகண்ட் ஹேண்டு சம்மந்தப்பட்ட வண்டிக்கு ஓகே, புது வண்டினா கவனிக்கணும். இதே சனி செவ்வாயெல்லாம் இருந்தால் எலக்ட்ரிக் வாகனங்கள், எலக்ட்ரிக் வாகனம்னா ஓகே, மற்ற வாகனங்கள்லாம் கவனிக்கணும். அப்போ வாகனம் வாங்கும்போது ஒரு ஒப்பீனியன் வாங்கிட்டு பண்ணுங்கள். பொதுவாக பிஸ்னஸ் பண்ணும்போது வீட்டில் வச்சே கொஞ்சம் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. முழுசாக பெரிய எக்ஸ்பென்ஷன் சம்மந்தப்பட்டு வீட்டில் வச்சே பண்ணுங்கள். ரொம்ப நாளாக செஞ்ச பிஸ்னஸ்க்கு இப்போ தான் சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம் உண்டு. நண்பர்கள் இத்தனை நாளாக புது நபர்கள் அறிமுகம் இருக்குது. எல்லாம் தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு எல்லாமே துணிஞ்சு செய்யலான்னு ஒரு தைரியம் ஆப்பர்ச்சுனிட்டி வருகிறது. மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் வந்தாலே கான்டாக்ட் டெவலப்மெண்ட்னு அர்த்தம். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட எலக்ட்ரிக் சாதனங்கள், ஃபேனு, இந்த மாதிரி புது புது ஐட்டங்கள் வீட்டுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். இப்போ உங்களை போய் பார்க்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே பெரிய விஐபி, விவிஐபி டக்குன்னு போகிற மாதிரி இருக்கும், போய் சந்திக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் போய் பார்க்குறதுல முக்கியமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஆசிரியர் தன்மை உருவாகிரும். இந்த நேரத்தில் மெதுவாக கிளி பிள்ளையாட்ட சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறது, இந்த நேரத்தில் நீங்கள் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க. ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறது நல்லாயிருக்கும். அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் வேகப்படுத்தி இந்த நேரம் நல்லா இருக்கிறதுனால நிறையா விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணிக்காங்க. சரி, யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். இப்போ ஒரு சில விஷயத்தை சொல்லிட்டு நிறையப்படுத்துகிறேன். இந்த ஹெல்த் வைஸ் ஒரு சில பாயிண்ட் இருக்குங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா நான் சொன்னது லங்ஸ் சம்மந்தப்பட்டது, ஹார்ட் சம்மந்தப்பட்டது பார்க்கணும். சுகர் ஏற்பட வாய்ப்புண்டு. உணவு பழக்கத்துக்கு கட்டுப்பாடுகள் தேவை. இதெல்லாம் இந்த விஷயத்தில். பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கையிருப்பு பணத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய நேரம். இப்போ நகையாக பொருளாக வாங்கிக்கணும். இல்லைன்னா உங்கள் மனைவிட்ட பணத்தை கொடுத்து வைக்கிறது சால சிறந்தது. இப்போ ஆக மொத்தம் கையில் சும்மா பணத்தை வைக்காமல் பாருங்கள். கையில் இருந்தால் என்ன பண்ணால் ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன்னு சொல்லி தோணும். ஷேர் மார்க்கெட்டுக்கு உண்டான காலகட்டம் இப்போ ஓகே தான், பட் லாங் டேர்மில் தெரியாது. ஷேர் மார்க்கெட்டு அதில் குறிப்பாக ஃபாரெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிய பணம் சம்மந்தப்பட்டது டீலிங், அமெரிக்கா பணம், மற்ற நாட்டோட பணம், பணப்பரிவு, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணுறாங்க. பொதுவாக இந்த ராசி ஒரு சிலர் தெரியல, பட் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இந்த ட்ரேடிங் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆன்லைனில் இப்போ அடிக்கடி ஃபோன்கள் உங்கள் நம்பர்கள் இதெல்லாம் கேட்பாங்க. இப்போ தான் உங்களுக்கு ஃபோன் வரும், ஏதோ அது ஹெல்த் இன்சூரன்ஸ் வாங்கி அது அடிக்கடி தொந்தரவாக இருக்கும். ஆக மொத்தம் ஆன்லைன் மூலம் நிறையா டெவலப்பும் பண்ணணும், தொந்தரவும் உண்டு. அதனால் கவனமாக பார்க்க வேண்டிய காலகட்டங்கள். நீங்கள் கோயிலுக்கு சென்று வர வேண்டிய கண்டிப்பாக கோயிலுக்கு போய் ஆகணுங்க. அர்த்தாஷ்ட சனிக்கு சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு ஒரு முறை சென்று வருவது சிறப்பு. குரு பார்க்கறனால கோடி நன்மை, ஆனால் இருந்தாலும் போயிட்டு வரணும். 9ல் கேது பகவான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்க போகிறார். கேது 9ல் இருந்து என்ன சொல்ல போகிறார் அப்படின்னா, தந்தை மகன் உறவில் கவனம், தாய் நாலாஸ்தான தாயில் கொஞ்சம் கவனிங்க. திருப்பி ஏன் சொல்கிறேன்னா இது முக்கியமான விஷயமா இருக்கிறனால சொல்கிறேன். இந்த நேரத்தில் அவசர முடிவுகள் எல்லாமே ஒப்பீனியன் கேட்டுட்டு எடுங்க. பணம் சம்மந்தப்பட்டதில் நல்லபடியாக இருக்கிற காலகட்டங்கள். ஆக மொத்தம் நல்ல நிலைகள் வருகிற கால சூழ்நிலையாக இருக்குது. உங்களுக்கு ராசி எண்களாக 3, 9, 1 இது யோகத்தை கொடுக்க வல்லது. குயிக்காக ப்ராசஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.